எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புது கடை ஓப்பனிங் கடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போட்டு வரோம், நீங்களும் பார்த்து ஆதரவு கொடுங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம புது கடை ஓப்பனிங் சரக்கை போட்டு வரோம். பாருங்கள் சரக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க அந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கடை வந்து வாலாஜா ரோடு, அதுலேருந்து வேலூர் போகிற வழியில் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உள்ள இந்த கடை பைபாஸ்லேயே ஓப்பன் பண்ணியிருக்கோம். வெங்கடேஸ்வரா ஹாட் பப்ஸுன்ட்டு. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.